முன்னாள் ஜனாதிபதி Ranil wickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு சுமந்திரன் தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சுமந்திரன் மட்டுமில்லாமல் இன்னும் கொஞ்சம் பேர் தமிழ் தரப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்கள் என்று சொல்லி கொஞ்சம் பேர் தங்களுடைய துக்கத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஒரு சில ஆட்கள் வந்து நேரடியாகவே சொல்லியிருக்கிறோம் துக்கமாக இருக்குன்னு சொல்லி. இன்னும் ஒரு சில ஆட்கள் சொல்றதா விடுறதா மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தத்தளிச்சு கொண்டு தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்திக்கிறோம். அதெல்லாத்தையும் கேள்விப்பட்டால் உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். எனவே அதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Ranil wickremesinghe அவர்களை கைது செய்ததற்கு பின்னால இன்னும் ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது என்ன அந்த முக்கியமான காரணம் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் Ranil wickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். சுமந்திரன் கவலை பிட்டிய கவலை என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, கைது செய்யறது பிரச்சனை இல்லை, அவரை பிடிச்ச சிறைக்குள்ள அடைக்கிறது பிரச்சனை இல்லை, தவறு செய்தாக்களுக்கு தண்டனை கிடைக்கிறது நியாயம்தான். இருந்தாலும் ஏன் வெள்ளிக்கிழமை கைது செய்த நீங்கள்? இதுதான் அவற்றை பிரச்சனை. ஏன் வெள்ளிக்கிழமை கைது செய்த நீங்கள்? அப்ப நீ சுமந்திரனுக்கு முதலே ஃபோன் பண்ணி கேட்கணும் போல இருக்குது, எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் எத்தனை மணிக்கு கைது செய்தால் சரியா இருக்கும்னு சொல்லி அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு போட்டு தான் கைது செய்யணும் போல இருக்குது. என்ற வெள்ளிக்கிழமை கைது செய்தால் பிணை எடுக்க இயலாது தானே அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுக்கார். அதாவது வந்து பேசிக்காக வந்து Ranil wickremesinghe அவர்களை கைது செய்தது வந்து அவருக்கு பிடிக்கல, அது வந்து அவருக்கு கவலை, துக்கம். அப்போ அந்த துக்கத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா என்ன நடக்கும்? அதுவே கொஞ்ச நாள் போக அது அவரை பாதிக்கும். ஏன்னா துக்கத்தை வந்து ஒரு நாளுமே உள்ளுக்க வச்சிருக்க கூடாது, அதை வந்து வெளியில சொல்லிடணும். நேரடியாக வந்து Ranil Wickremesinghe வை கைது செய்ததை கண்டிக்கிறேன் என்று சொன்னால் பிழைச்சு போடும். இருக்கிற ஒரு கொஞ்ச நெஞ்ச செல்வாக்கும் வந்து இல்லாமல் போயிடும், மக்களுக்கு இன்னும் கோபம் வந்துடும். அதனால வந்து நேர சொன்னா பிரச்சனை போட்டு ஏன் வெள்ளிக்கிழமை கைது செய்வான், வியாழக்கிழமை கைது செய்திருக்கலாம் தானே, புதன்கிழமை கைது செய்திருக்கலாம் தானே என்று சொல்லி சுத்தி வளைச்சு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கார். இது ஒன்று. அதே மாதிரி இன்னும் ஒரு சில தமிழ் தலைமைகள் வந்து அவர்களாலேயும் வந்து துக்கத்தை தாங்க முடியலை. அப்ப துக்கத்தை தாங்க முடியாம என்ன செய்யறேன்னு சொன்னா நேரடியாக சொல்லாம சுத்தி வளைச்சு சொல்லினோம். இப்ப என்ன சொல்லினோம்னு சொன்னா, Ranil Wickremesinghe வை தானே கைது செய்திருக்கிறீர்கள், ஏழுமண்டா மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யுங்க பார்ப்போம், கோத்தாபய ராஜபக்சவை கைது செய்யுங்க பார்ப்போம் என்று சொல்லி அப்படி சொல்ல வரினோம். இப்ப இவ்வளவு காலம் நீங்க என்ன சொல்லிக் கொண்டு நீங்கள் Ranil Wickremesinghe வையோ அல்லது எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதி மாதிரியோ கை வைக்க மாட்டீங்கள், கை வைக்க மாட்டீங்கள், அரசாங்கத்துக்கு அந்த துணிச்சல் கிடையாது, அப்படி ஒரு கைது நடக்கவே நடக்காது என்று சொல்லி கொண்டு வந்த நீங்க தானே. அப்ப Ranil wickremesinghe இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, அப்ப அதுக்கு நீங்க சந்தோஷப்படணும் தானே, அதுக்கு நன்றி சொல்லணும் தானே, அது ஒரு நல்ல முன்னேற்றம் என்று சொல்லத்தானே வேணும். ஆனால் அது அவைக்கு திருப்தி இல்லை. இல்லை என்ன இருந்தாலும் கோத்தாபய ராஜபக்சவை கைது செய்ய முடியுமான்னு டப்புன்னு அங்கால இங்கேருந்து ஸ்கிப் ஆகி அங்கே தாவி அங்கே போயிட்டோம். நாளைக்கே கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட்டாலோ மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டாலோ அப்பவும் சந்தோஷப்படுவினமா, அப்பவும் திருப்தியாவினமா? இல்லை. அதுக்கு பிறகு வேறொரு ஆளுடைய பேரை சொல்லி இருந்தாலும் அது இல்லத்தானே இது இல்லத்தானே என்று சொல்லி ஏதாவது சொல்லி கொண்டு தான் இருப்பினோம். எனவே அந்த துக்கத்தை வெளிப்படுத்துகிற விதங்கள் இதெல்லாம் அவர்களால் வந்து பொறுக்க முடியலை. எனக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்கவை வந்து எதிர்த்து கொண்டு வந்தார்கள். இவர் வந்து எங்களுடைய இனத்தை வந்து பிரித்தவர், எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர், பல இளைஞர்களுடைய படுகொலைக்கு காரணமாக இருந்தவர், அப்படி இப்படின்னு சொல்லி யாழ் நூலகத்தை எரிச்சவர் என்று சொல்லி பல விதமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு ரணில் விக்ரமசிங்கவை எதிர்த்து கொண்டிருந்த ஆட்களே இப்போ வந்து எல்லாத்தையும் மறந்து போயிட்டு, அந்த மறதி ஒரு தேசிய வியாதி என்று சொல்றது, எல்லாத்தையும் மறந்து போயிட்டு இப்போ இந்த கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் நாளைக்கே கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்படும் போதும் கூட அப்பையும் எல்லாத்தையும் மறந்து போட்டு எல்லாத்தையும் தூக்கி குப்பையில ஓடிட்டு அதுக்கும் அழுகிறதோ தெரியாது. எனக்கு உண்மையாக அது விளங்கவே இல்லை. என்னென்று இப்படி அழுகுறீங்கன்னு சொல்லி எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. இது ரெண்டாவது. மூன்றாவதா இன்னும் ஒரு டெக்னிக் கொண்டு வச்சிருக்கணும். அது பெரிய ஊழல் இல்லையாமே, அது எதுமோ 1.5 கோடி தானாமே, 1.5 கோடி எல்லாம் பெரிய ஊழலான்னு சொல்லி சர்வசாதாரணமாக கேட்கணும். அதாவது 1.5 கோடின்றது அவைக்கு பெரிய காசே இல்லையாம். அவைன்ற பொக்கெட் எட்டி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க 10 ரூபாயும் இருக்காது, 10 ரூபா கூட இருக்காது. அப்படியானாக்கெல்லாம் இந்த மாதிரி 1.5 கோடி எல்லாம் ஒரு காசா, அதுக்கு போய் யாராவது கைது செய்வாங்களான்னு சொல்லி சர்வசாதாரணமாக கேட்கணும். இன்னும் ஒரு சிலாக்கள் எப்படி கேட்கணும்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு வேற காரணங்கள் எல்லாம் இருக்குத்தானே, அதை விட்டு போட்டு இந்த காரணத்தை சொல்லி கைது செய்யணும். அதுவும் அந்த பொறுக்க முடியாமல் அந்த ஏழா கட்டத்தில் சொல்ற வசனம் தான். எந்த காரணத்துக்கு கைது செய்தா என்ன, கைது செய்து உள்ளுக்க இருக்காரா இல்லையா, இலங்கையினுடைய வரலாற்றையே மாற்றி எழுதுற மாதிரி ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டுக்காரா இல்லையா, பிறகு என்ன அந்த காரணத்துக்கு ஏன் கைது செய்யலை, இந்த காரணத்துக்கு தானே கைது செய்து நீங்கள், அப்படி இல்லை தானே என்று சொல்லி அந்த தங்களுடைய துக்கத்தை வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். இந்த மாதிரி விதம் விதமா டிசைன் டிசைனா தங்களுடைய துக்கத்தை வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். பார்க்க ஒரே சீப்பா இருக்குது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போயிட்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து பார்த்திருக்கிறார். எனவே ரணில் விக்ரமசிங்கவை போய் மஹிந்த ராஜபக்ச பார்க்கறது வந்து பெரிய அளவில் ஆச்சரியப்படுறது கொண்டுமே இல்லை. ஏன்னு சொன்னா மஹிந்தவும் ரணிலும் ரெண்டு பேருமே ஒன்றுதான், ரெண்டு பேருமே ஒன்றுதான். ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பெரிய அளவில் வித்தியாசம் எல்லாம் இல்லை. என்ன, அவர் வந்து கோட் சூட் போடுவார், Ranil வந்து கோட் சூட் போடுவார், மஹிந்த வந்து ஒரு வெள்ளை கலர் ஜிப்பா மாதிரி ஒன்று போட்டு அதுக்கு மேலே ஒரு துண்டு ஒன்று போட்டிருப்பார். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர பெரிய அளவில் எல்லாம் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. எனவே Ranil ஜெயிலுக்கு இருக்கும்போது மஹிந்த ராஜபக்ச போய் பார்க்கறது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. அதை விட இன்னும் ஒரு காரணம் கூட இருக்கலாம். போய் பார்த்துருப்பாரு போறடக்கு, என்னையும் கொண்டு வந்து இப்படித்தான் அடைப்பாங்க போறடக்கு, நானும் வந்த உடனே ஏதாவது சொல்லி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும், நான் போய் செல்லுக்குள்ளே இருக்கக்கூடாது, இருந்தால் பிரச்சனையாக போயிடும், அங்கே நிலத்தில் படுக்க வேண்டி வரும். எனவே போன உடனே அந்த வருத்தம் இந்த வருத்தம் ஏதாவது சொல்லி சிறைச்சாலைகள் இருக்கக்கூடிய பெட்டில் தான் போய் படுக்கணும், ஹாஸ்பிட்டல் பெட்டில் தான் போய் படுக்கணும்னு சொல்லி கதைச்சிருப்பினம் போல எப்படி வசதி எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க, நானும் பாரன், ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி போட்டு வந்திருப்பார் போல இருக்குது. எனவே இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் போயிட்டு சிறைச்சாலையில் பார்த்துட்டு வந்திருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை. இன்னும் நிறைய பேர் போய் பார்ப்பினோம்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எங்களோட தமிழ் எம்பிமார் வேற தமிழ் கட்சிகளினுடைய முக்கியமான ஆட்களும் போய் ரகசியமா கமுக்கமாக போய் பார்க்கணுமோ இன்னும் தெரியல. வெளியில போட்டோ எடுக்காத வீடியோ எடுக்காத என்று சொல்லி அங்கே நிற்கிற ஊடகவியலாளர்களுக்கு சொல்லி போட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சு போட்டு நைஸாக களவா போய் பார்த்துட்டு வெளியினமோ இன்னும் தெரியாது. ஏன்னு சொன்னால் அந்த உள் தொடர்புகள் அந்த மாதிரி.
பெற்றுக்கொண்ட சலுகைகள் அந்த மாதிரி அப்படி விசுவாசம் ஒன்று இருக்கத்தானே வேணும். எனவே அப்படி யாராவது போயினமோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும் யார் யாரெல்லாம் போய் பார்க்கணும் சிறைச்சாலையில் என்று சொல்லி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Ranil Wickremesinghe அவர்களுடைய இந்த கைதுக்கு பின்னால இன்னும் ஒரு காரணம் இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. அது என்னன்னு சொன்னா, இது ஒரு டெஸ்டிங். அதாவது ரணிலை வந்து கைது செய்து பார்த்தது ஒரு டெஸ்டிங். ஏன்னு சொன்னா, இவ்வளவு காலம் வந்து எப்படியான ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னா, யாரை வேணுமானாலும் கைது செய்யலாம், முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரை வேணுமானாலும் கைது செய்யலாம். ஆனால் இந்த முன்னாள் ஜனாதிபதி மேல கை வைக்க இயலாது. கை வச்சா நாடு கொந்தளிக்கும், நிறைய பேர் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவினோம், நாடே வந்து கொந்தளிச்சு இந்த ஆட்சிக்கே வந்து ஆப்பா போயிரும் என்று சொல்லி பரவலான ஒரு கருத்து, ஒரு நரேட்டிவ் செட் பண்றேன்னு சொல்றது, அப்படியான ஒரு கருத்து ஒன்று செட் பண்ணப்பட்டு எல்லா இடமும் இருந்தது. அதை நிறைய பேர் நம்பினது, நாங்களே நம்பினாங்க. ஓஹோ, ஜனாதிபதி மேல கை வச்சா பிரச்சனை வரும் போலாம் கிடக்குன்னு சொல்லி. இப்ப பார்த்தா அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னு சொன்னா, கோத்தாபய ராஜபக்சவை எப்படியோ கைது செய்யத்தான் வேணும், மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யத்தான் வேணும். அப்ப திடீரென்று போயிட்டு அவையில கைது செய்தா அது எல்லாருக்கும் ஒரு ஷொக்கா இருக்கும், ஒரு அதிர்ச்சியா இருக்கும். அந்த அதிர்ச்சி காரணமாக ஏதாவது வன்முறைகள், நாட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குத்தானே. இப்ப சத்தம் போடாம கமுக்கமாக இருக்கக்கூடிய அந்த அடிப்படைவாதிகள், இனவாதிகள் எல்லாம் வந்து பொங்கி எழுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே இது ஒரு டெஸ்டிங். அப்ப இந்த மூன்று பேர் இருக்கணும், மஹிந்த ராஜபக்ச, கோத்தாபய ராஜபக்ச, Ranil Wickremesinghe. இந்த மூன்று பேர்லேயும் வந்து ஓரளவு கை வைக்கக்கூடிய ஆள் வந்து Ranil தான். எனவே ரணிலை கைது செய்து பார்ப்போம், பிடிச்சு கொண்டு அடைச்சி வச்சு பார்ப்போம், என்ன ரியாக்ஷன் பார்க்கிறேன்னு சொல்லி. இந்த நாங்கள் எங்களோட பேச்சு வழக்கில் கதைப்போம் தானே, பகுடியா கதைக்கிறேன்னு சொல்லி. இப்போ ஒரு சீரியஸான விஷயத்தை வந்து ஒரு ஆளுக்கு நாங்கள் சொல்ல போறோம்னு சொன்னா, எடுத்தோன்னே சீரியஸாக சொன்னா பிரச்சனையா போயிடும். அப்ப என்ன செய்யறேன்னு சொன்னா, அதே விஷயத்தை கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட சிரிச்சு சிரிச்சு நைஸா பகுடி பகுடியா சொல்றது, சும்மா சொல்லி பார்க்கறது, என்ன ரியாக்ஷன் வருதுன்னு சொல்லி. ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளட்டும். அதுக்கு ஏதாவது ரியாக்ஷன் கொஞ்சம் கடுமையாக அங்கேருந்து வந்தால், ஐயோ அதையே நீங்கள் சீரியஸாக இருக்கிறீங்கன்னா சும்மா பவுடிக்குள்ள சொன்னான், பவுடிக்குள்ள சொன்னான் போட்டு சமாளிச்சிடலாம். அதோட அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிடும். அதுதான் அந்த பகுடிக்கு கதைக்கிறதுன்றதனுடைய அந்த ஒரு அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான அரசியல் அதுதான். அதே ஒரு பெரிய அரசியல் தான். அதே மாதிரி இப்போ Ranil Wickremesinghe அவர்களை பிடிச்சு கொண்டே வச்சுக்கிறது ஒரு வகையான டெஸ்டிங், டெஸ்ட் பண்ணி பார்க்கறது. இவரை பிடிக்கும் போது என்ன ரியாக்ஷன், அதுக்கு பிறகு கோத்தாபையை பிடிக்கலாம், அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவை பிடிக்கலாம்ன்றதுக்கான ஒரு டெஸ்டிங் என்று சொல்லி சொல்லப்படுது. சொல்லிச்சு நம் நாடு கொந்தளிக்கும், எல்லாரும் வீதிக்கு இறங்குவினம், அப்படி நடக்கும், இலங்கையை தலைகளாக பிறழும் என்று சொல்லி ஒன்றுமே நடக்கலையே. நேற்றிரவு அவரை கைது செய்யக்குள்ள அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பேர் கூடி நின்று, ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஆதரவாளர்கள் கொஞ்சம் பேர் கூடி நின்று தங்களுடைய துக்கங்களையும் கவலைகளையும் ஆதரவையும் வந்து வெளிப்படுத்தினார்கள் நேற்றிரவு. அதுக்கு பிறகு சத்தத்தையே காணலையே எங்குமே. நாட்டில் தான் பொங்கி வெடிச்சு பெரிய பூகம்பம் வெடிக்கும், பிரளயம் வெடிக்கும் என்றெல்லாம் சொல்லிச்சுன்னா ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த டெஸ்ட் வந்து பாஸ் ஆயிட்டுது, இது வந்து ஓகே, ரூட் வந்து கிளியர் ஆயிட்டுது. அடுத்தது வந்து மஹிந்தவையோ அடுத்தது வந்து கோத்தாவையோ வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே சுமூகமாக போக விட்டுட்டு நைஸாக அவர்களையும் ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து கைது செய்து இரவிரவாக வச்சு நீதிமன்றத்தில் இழுத்தடிச்சா அந்த பிரச்சனையும் அப்படியே சுமூகமாக போயிடும். அந்த அளவுக்கு நினைச்ச மாதிரி ஒன்றும் பொங்கி வெடிச்சு பெரிய பூகம்பம் எல்லாம் வெடிக்கல. நாடு வந்து பயங்கர அமைதியாக தான் இருக்குது, ஒரு தரம் கணக்கெடுத்த மாதிரியே தெரியல. ஆக ஒன்று ரெண்டு தமிழ் பத்திரிகைகளும் ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளும் அழுகிறதால அங்கு ஒன்றுமே நடக்க போறதில்லை. எனவே மஹிந்த ராஜபக்சவையும் கோத்தாபய ராஜபக்சவையும் கைது செய்யறதுக்கான அந்த ரூட் வந்து இப்போ ஓரளவு கிளியராக ஆரம்பிச்சிருக்குது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இலங்கையினுடைய பிரபலமான கார்ட்டூனிஸ்ட் ஓவியர் அவந்த ஆட்டிகல அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். இதில் வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Ranil wickremesinghe வந்து இந்த யாழ் மாதிரியான ஒரு கருவியை வச்சு வாசிக்கிறார். அதில் வந்து சட்டம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டத்தை வந்து தண்டை இஷ்டப்படி வச்சு வாசிச்சு கொண்டு வந்தவர் இவ்வளவு காலமும். அவர் பதவியில் இருக்கையிலும் சரி, கடந்த காலத்திலும் சரி, சட்டத்தை தூக்கி தண்டை கையில் வச்சு வாசிச்சு கொண்டு வந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டம் அவரை தூக்கி கொண்டே செறிய விட்டு கிடக்கு. அப்படியே பல்லி சுவத்தில் பல்லி ஒட்டுறன்னு சொல்லுவோம், அதே மாதிரி பல்லி மாதிரி ஒட்டி கொண்டிருக்கிறார் இந்த சட்டம் என்று சொல்லப்படுற இந்த கம்பிகளுக்குள்ள. எனவே சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும், சட்டம் தன்னுடைய கடமையை சிறப்பாகவே செய்தது என்று நாங்கள் சொல்லலாம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் கோத்தாபய ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா? இந்த நேற்றைய சம்பவத்துக்கு பிறகு வந்திருக்கா இல்லையா என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.